சில்க் ஸ்மிதா அவர்களின் நிஜ பெயர் விஜயலட்சுமி. ஆந்திராவில் பிறந்த இவர் இரண்டு தங்கைகள் ஒரு அண்ணன் என நாலு பேர் பிறந்த ஒரு குறுகிய குடும்பத்தில் பிறந்த இவர் இவர் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள். நான்காம் வகுப்பு வர படித்த சில்க் ஸ்மிதா அவர்கள் சினிமா துறையில் எப்படியார் ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று வாழ்க்கை வரலாறு முன்னோடியாக அன்று கனவு கண்டு கொண்டிருந்தவர். சிறு வயதிலே இவருக்கு ஒரு திருமணம் செய்து வைத்ததால் திருமணத்தில் வாழ்க்கை சரியாக அமையாததால் அங்கிருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்து சென்னையில் ஒரு வீட்டில் வேலைக்காரியாக பணி செய்து கொண்டிருந்த சில்க் ஸ்மிதா அவர்களின் சில இன்னல்கள் வாழ்க்கை மாறியது. ஏவிஎம் ஸ்டூடியோ பக்கம் வினுசக்கத்திரி அவர்கள் சென்று கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு பெண்ணின் உடைகள், கண் பாவனைகள், ஒரு தோரணை, ஒரு ஏக்கம் வைக்கும் அளவிற்கு வெளித்தோற்றம் தெரிந்தது. வினுசக்கத்திரி அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து, எந்த ஊருமா உனக்கு, எந்த இடம், எங்கிருந்து வந்தாய் என்று கேட்டவுடனே, நீ ஒரு சினிமா துறையில் நடிக்கிறியா, உங்கள் வீட்டுக்காரங்கிட்ட நீ சொல்லிட்டு வாங்க, எத்தனை நாள் கழித்து வருவீங்கன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு நாள் கழித்து வாங்கன்னு சொன்ன உடனே வினுசக்கரவர்த்தி அவர்களை தான் வண்டி சக்கரம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் அந்த திரைப்படத்தில் ஒரு சரக்கு விற்கும் ஒரு பெண்ணாக நடிக்க வைப்பதற்கு ஒப்புக்கொண்டார். சரக்கு விற்கிற பெண்ணை பார்த்த உடனே ஒரு பிக்கு அடிக்கிறவனும் ரெண்டு பிக்கு அடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு போவனை தோற்றம், ஓரளவு கவர்ச்சி கன்னியாக இருந்தவர் தான் சில்க் ஸ்மிதா. அறிமுகம் செய்தவர் நமது வினு சக்கரவர்த்தி அவர் தான், குருநாதரும் அவர் தான். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பல படங்களில் நடிக்க ஆரம்பித்து வண்டி சக்கரம் இது போன்ற பல படங்களில் சிலுக்கு என்ற ஒரு தோரணையில் பல படங்களில் நடித்து வர்ணம், தன் உடை, தன்னோட பாவனைகள் எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டு ஒரு விநாயகர் எடுத்துட்டா ஒரு படத்திற்கு ஒரு குத்துப்பாட்டு என்று இருக்கும் நிலையில் சிலுக்கு இல்லாத படமே இருக்காது. அப்படி எல்லா திரைப்படத்திலையுமே சிலுக்கு நடிப்பார். அறுபது பர்சன்டேஜ் இருந்தாலும் நாற்பது பர்சன்டேஜ் சிலுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த திரைப்படம் வியாபாரமும் ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வசூலை அள்ளி கொடுக்கும். இளைஞர்களை கவர்ச்சியாக கட்டி போட்டு தமிழகமெங்கும் இந்தியா உலவும் எல்லாருக்கும் பேர் சொல்லும் அளவுக்கு கவர்ச்சி நாயகாக விளங்கியவர் தான் சில்க் ஸ்மிதா. இந்திரா காந்தி அம்மையாரே யார் இந்த பெண் என்று கேட்கிற அளவுக்கு பிரபலமாக இருந்தவர் தான் சில்க் ஸ்மிதா. நடைக்கு ஏற்றாற்போல், உடைக்கு ஏற்றாற்போல், கண் கவர்ச்சி, நம்ம உடல் ஒளி, வியாபாரத்திற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளுவார். அவர் நடிப்பின் உச்சத்தின் ஒரு ஒரு படியாக உயர்ந்து கொண்டு வரும்போது சில்க் ஸ்மிதா அவர்களின் மார்க்கெட்டு உயர்ந்து கொண்டே போயிருந்தது. தன் கவர்ச்சி உடையால் படத்திற்கு ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமலஹாசன் மற்றும் பல நடிகர்கள், பாக்கியராஜ் போன்ற எல்லா நடிகர்களையும் ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சியாவது நடித்து விடுவார்கள். நடன புயலாக குத்தாட்டம் என்ற பல நிகழ்ச்சிகளில் இவர் நடித்து கொண்டுதான் இருந்தார். இவர் வாழ்க்கை வரலாறின் உச்சத்தை தொட்டுவிட்டது. வினு சக்கரவர்த்தி அவர்கள் அறிமுகப்படுத்திய பிறகு அந்த ஒரு படத்தில் தான் கவர்ச்சியாக அறிமுகப்படுத்தினார். அதற்கு அடுத்து பல படங்களில் அவரை கவர்ச்சியாக கவர்ச்சி கன்னியாக மார்க்கெட்டில் அவருக்கு வருமானமும் அதிகமாக கொடுத்து இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு பேர் வருவதற்கு சில்க் ஸ்மிதாவின் உச்சத்தில் இருந்தார். கவர்ச்சி நடிகர்கள் மற்ற நடிகர்கள் எல்லாம் உயரத்தில் இருந்தாலும் எல்லா நடிகர்களும் நட்பு கரெக்டாக தான் போய் கொண்டிருந்தது. இவர் வாழ்க்கையின் பல துயரங்கள் இருந்தாலும் இவர் சந்தோஷமாக நிலைத்து கொண்டிருந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் சென்னை வடபழனி தான் ஒரு குறுகிய சந்தில் தான் இவர் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மற்றபடி தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லா மொழிகளிலுமே இவர் நடித்துவிட்டார். தமிழில் மட்டுமே கவர்ச்சி கன்னியாக, மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கென்று ஒரு பாவனை, ஒரு தோரணை என்ற ஒரு அழகு படைத்த ஒரு பெண்ணாக சில்க் ஸ்மிதாவுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் இருந்து கொண்டிருந்தது. ஹிந்தி போன்ற பல இடங்களில் இவர் நடித்து புகழ்பெற்ற ஒரு வரலாற்று சாதனையான் சில்க் ஸ்மிதா. கவர்ச்சி என்பது இவரை பொறுத்த வரைக்கும் பல வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் இவரை படுக்கறையில் அழைத்தது போல மற்ற காட்சிகளெல்லாம் அழைத்தது போல நெருக்கடிகள் நெருங்கி கொண்டே வந்தது. நட்பு வட்டாரத்தை இவர் துண்டிக்கப்பட்டார். நட்பு என்பது தன்னுடன் இருப்பது வரைக்கும் தான். அதற்கு அடுத்து பல பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும். அதுபோலதான் இவருக்கும் பிரச்சனைகள் ஆரம்பத்திலே வந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் வினு சக்கரவர்த்தி அவருடன் தப்பான முறையில் பத்திரிகைகளும் நியூஸ்களில் வெளிவந்தது. இந்த செய்தி கேட்ட சில்க் ஸ்மிதா அவர்கள், என்னை அறிமுகப்படுத்தியவர் அவர்தான் என்னோட குருநாதர், இவர்களை நீங்க தப்பா பேசுவது மிக வன்மையாக கண்டிக்கிறேன் என்று நீதிமன்றத்தை அன்று நாடினார்கள். இதுபோல பல செய்திகள் எல்லாம் சில்க் ஸ்மிதா மேலே வந் வதந்தியாக வந்து கொண்டிருந்தது. அப்போது அவர் வாழ்க்கை வரலாறில் பல யார் ஒருத்தரையாவது துணை தேட வேண்டும் என்று, கல்யாணம் பண்ண வேண்டும் என்று முடிவோடு கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அவர் அப்போதுதான் சில்க் ஸ்மிதா அவர்களின் வாழ்க்கையில் துயரங்கள் நடக்க ஆரம்பித்து கொண்டே இருந்தது. இவர் என்னதான் உழைத்தாலும் பணத்தை அழகளவு சேர்த்தாலும் இவர் வாழ்க்கையில் தாடிக்காரன் என்ற, இவர் பேரு கூட தெரியவில்லை, தாடிக்காரன் என்ற உள்ள என்று யாவராரு. இந்த தாடிக்காரன் சில்க் ஸ்மிதா அவர்களின் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே இவர் தான் கையாண்டுகிட்டு இருக்காரு. வெளிநாடு சென்றாலும் மற்ற படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் இந்த தாடிக்காரனை அழைத்து கொண்டுதான் சில்க் ஸ்மிதா அவர்கள் செல்வார். எத்தனையோ நடிகர்கள் சுற்று வட்டாரங்கள் இருந்திருந்தாலும் பல நடிகர்களுடைய பழகியிருந்தாலும் தாடிக்காரனுடன் தான் எங்கு சென்றாலும் செல்லுவார். ஷூட்டிங் ஸ்பாட்டு, வெளிநாடு, மற்ற எந்த ஒரு இது இருந்தாலும் பேமெண்ட் வாங்குறது சில்க் ஸ்மிதா அவர்களுக்கு ஒரு பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்றால் இவர்தான். மற்ற ஒரு ஆண்கள் இவர் இருப்பதனால யாரும் இவரை நெருங்குவதில்லை. தனக்கு துணை ஒன்று இருக்கிறார் என்று வயது வித்தியாசத்தில் தெரியாமலே இருந்தாலும் தாடிக்காரனின் வயது அதிக வித்தியாசம்தான். இருந்தாலும் பக்கபலமாக சில்க் ஸ்மிதா அவருக்கு தாடிக்காரன் அவர்கள் தான் இருந்து கொண்டிருந்தார். தாடிக்காரன் இவர்களுக்கும் இருவருக்குமே காதல் என்றுதான் எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் காதல் கிடையாது, இருவருமே லிவிங் ஸ்டூப்பராக தான் இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் இந்த தாடிக்காரன் தான் சில்க் ஸ்மிதா அவர்களின் வாழ்க்கையில் வந்த ஒரு முதல் துரதிர்ஷ்டன். இவர் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்திருந்தாலும் பேமெண்ட் வாங்குறதா இருக்கட்டும், மற்ற ஒரு தொழில்நுட்பத்தில் எங்கு போவதாக இருக்கட்டும், வீடு வாங்குறது, தொழில், மற்ற எல்லா ரீதியாக வியாபார ரீதியில் சில்க் ஸ்மிதாவில் கையில் அடக்கி போயிட்ட வைத்தவர் தான் இந்த தாடிக்காரர். இந்த தாடிக்காரரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சில்க் ஸ்மிதா அவர்கள் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். எங்கு சென்றாலும் தாடிக்காரன். ஒரு முறை கூட புலியூர் ஜலா சரோஜா அவர்கள் சொல்லிவிடுவார், இந்த தாடிக்காரனை வச்சுக்கிறாத, நல்லவன் மாதிரி தெரியலன்னு பல முறை சொல்லியிருக்கிறாங்க. பல நடிகர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அப்போது சில்க் ஸ்மிதா இவர் பையனை தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூறிவிடார்கள் பல முறை. இருந்தாலும் வேண்டாம் என்று அவங்க திருமணம் வரும்போது மிக சந்தோஷம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது இவர் காலங்கள் பயணங்கள் அப்படியே போய்கொண்டுதான் இருக்கிறது. இவர் வாழ்க்கை வரலாறின் மிக பிரமாதமான தொகுப்புகள் இருந்தாலும் சில்க் ஸ்மிதாவின் பெரும் ஆசை என்னென்றால் சாரியெல்லாம் எடுத்து வீட்டில் நகையை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும், நல்ல உடையுடன் அணிய வேண்டும் என்று தான். எதற்கு இப்படி அவுத்து போட்டு அரை துணியுடன் ஆடுகிறேன் என்று பல நடிகர்கள் கேட்டிருக்கிறார். நான் ஏண்டி நான் நடிக்கிறேன், என்னை எல்லாரும் அரை துணியாக தான் நடிக்கணும்னு சொல்லி எல்லா நடிகர்களும் கேட்குறாங்க. விநாயக் சார், ப்ரொடக்சரு, தயாரிப்பாளரும் இப்படி தான் கேட்குறாங்க. எனக்கு அப்படி அவுத்து போட்டு ஆடணும்னா ஆசை, நான் நன்றாகத்தானே நடிப்பேன், எனக்கு அப்படி எல்லாரும் என்னை பிரபலமாக்கிட்டாங்க, கவர்ச்சி கண்ணி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி சில்க் ஸ்மிதா அவர்கள் பல முறை ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. காமெடி நடிகர் ஒருத்தவங்க கூட அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சில்க் ஸ்மிதா பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் எல்லாரும் நடன புயலாக கமலஹாசன், விஜயகாந்த் போன்ற எல்லா உச்ச நட்சத்திரங்களையும் நடித்திருந்தாலும் இவர் காலகட்டத்தில் மிக பிரமாதமாக போய்கொண்டிருந்த வாழ்க்கை வரலாறில் துயர சம்பவம் நடந்தது. இவர் நடித்த படங்களில் மலையாளத்தில் மோகன்லாலிடம் பெட்டகம், பிரபு, கோழி கூவுது, ஆர்வம், அலைகள் ஓய்வதில்லை, அதிதியா, பாயும்புலி, நேரம் நல்ல நேரம், மூன்று முகம், துடிக்கும் கரங்கள், பட்டணத்து ராஜாக்கள், சபாஸ், மலையூர் மம்மட்டியான், அமரன் போன்ற பல திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் உச்ச நட்சத்திரமாக கவர்ச்சி கண்ணியாக இவர் திகழ்ந்திருந்தாலும் திரையுலகத்திலே கவர்ச்சியாக விளங்கி இவர் அள்ளி போட்டு தமிழ் திரையுலகி மலையாளம், கன்னட, தெலுங்கு, இந்தியா மூலம் பேசப்படும் அளவுக்கு மிக பிரபலமான கவர்ச்சி கண்ணகி, சொக்க வைக்கும் கண்ணும் இடை உடையும் இடுப்பழகும் இவர் நடனத்தில் உச்சமும் இளைஞர்களை உச்சி நச்சி வர கட்டி போட்ட அளவுக்கு இவர் இல்லாத திரைப்படமே இல்லை. எல்லா திரைப்படத்திலும் நடிக்கக்கூடியவர். மற்ற எல்லா நடிகருமே இவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த விஷயத்தை பலர் கூறுகிறார்கள். இவரை பொறுத்த வரைக்கும் மீடியா மற்றும் திரையுலகில் பத்திரிகைகளும் இவரை பற்றி வளர்ச்சியை வீழ்த்தி தள்ளுவதற்காக பல வதந்திகளை திரைத்துறையில் தூவிக்கொண்டுதான் இருந்தார்கள். மீடியாக்களும் பல இவர்களும் இவர் வீழ்ச்சிக்கு காரணம் முதல் காரணமாக இருந்ததே மீடியா தான். அன்றைய காலகட்டத்தில் இதுபோல மீடியாக்களும் இதுபோல இது போல பத்திரிகையில் வரும் செய்திகள் எல்லாம் அவதூறாகவே சில்க் ஸ்மிதா அவர்களின் வாழ்க்கை துறையத்தை பற்றி பரப்பி கொண்டுதான் இருந்து கொண்டிருந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் இவர் நடிக்காத நடிகர்களே இல்லை, இவர் பிடிக்காத நடிகர்களும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகை தான் சில்க் ஸ்மிதா.
கவர்ச்சி கண்ணகி என்று அழைக்கப்படும் சில்க் ஸ்மிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடம் செப்டம்பர் மாதம் சூசைட் செய்து மரணம் அடைந்தார் என்ற செய்தி வெளிவந்தது. பத்திரிகையாளர்கள் மற்றும் எல்லோருமே அங்கு சென்றிருந்தார்கள். மற்றபடி இவள பேரும் புகழும் இவரை பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாக கை அன்றைய தினம் மருத்துவமனையில் அனாதையாக பிணவரையில் ஜடலமாக தான் கிடந்து கொண்டிருந்தார். இத்தனை என் ரசிகர்கள், இவர் தொண்டர்கள், இவ்வளோ நடிகர்களோடு நடித்தும் இவ்வளவு பிரபலமான இவர்கள் சூசைட் செய்து என்ற செய்தி கேட்டதும் திரையுலகையே உலுக்கி போட்டுவிட்டது. இந்தியா முழுவதும் பேசப்படும் சில்க் ஸ்மிதா அவர்களின் மரணம் மிகப்பெரிய ஒரு துயரமாக அன்று விளங்கியது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சில்க் ஸ்மிதா என்ற அறநிர்வாணம் ஆட்டத்தையும் ஆட்டம் பாட்டம் குத்துப்பாட்டு என்று சொன்னாலே சில்க் ஸ்மிதா அவர்கள் தான். இவர் நடனத்தை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு இன்றும் உள்ள இளைஞர்கள் எத்தனை ஆண்டுகள் இவர் மறைந்தாலும் கூட இவர் பேர்கள் சொல்லும் அளவிற்கு பயங்கரமாக ஒரு பேர் புகழ் படைத்தவர் தான் சில்க் ஸ்மிதா. நடிக்காத நடிகர்கள் இல்லை, கவண்டமணி போன்ற பல உச்ச நட்சத்திரத்தில் இருக்கும் காமெடி எல்லா நடிகர்களும் பேரும் புகழும் படைத்த நடிகை அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சூசைட் செய்த என்ற செய்தி திரைத்துறையில் கேட்ட உடனே உலுக்கி எடுத்து விட்டது. இவர் மரணத்தை பற்றி யாரும் அன்று வெளியிடவில்லை. இவர் மரணம் என்னவென்றால் தாடிக்காரன் என்றுதான் இவரை ஏதாவது கொன்றிருப்பார் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். தாடிக்காரருக்கும் இவருக்கும் சம்பந்தமில்லாத அளவுக்கு பேச்சு பேச்சு என பத்திரிகையாளர்கள் கொடுக்கப்பட்டது. இவர் சில்க் ஸ்மிதா அவர்களின் சகோதரரிடம் விசாரித்த போது எல்லா ஆவணங்களும் இவர் சொத்து மதிப்பு வீடு எல்லாத்தையுமே ஆக்கிரமித்து தாடிக்காரன் எங்கு சென்று விட்டான் என்றும் தெரியாத அளவுக்கு சில்க் ஸ்மிதா வாழ்க்கையில் நடந்த துயரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நீதியும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. கார் வாங்கியிருக்கிறார், அந்த கார் கூட லோனுக்கு போயிடுச்சு. அவர்கிட்ட ப்ராப்பர்ட்டி எந்த ஒரு பொருளும் இல்லை. வீடை மட்டும் நாற்பது லட்சத்திற்கு விற்று அண்ணன் கொண்டு சென்று விட்டார் ஆந்திராவிற்கு. மற்றபடி திரையில் இத்தனை உச்ச நட்சத்திரமாக இவர் எதனால் மரணித்தார், யார் இவரை கொன்றார் என்றும் தெரியாத அளவிற்கு இவர் மரணம் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் சில்க் ஸ்மிதா வாழ்க்கையின் முடிந்தது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்த தமிழகத்தில் பேரும் புகழும் அடைந்த சில்க் ஸ்மிதா அவர்கள் மரணம் தனி சடலமாகத்தான் கிடந்தது பிணவரையில். அந்த அளவுக்கு பேரும் புகழும் பெற்ற இவரின் வாழ்க்கை வரலாறு அன்றே முடிந்தது. இன்று வரை இவரை சூசைட் செய்தாரா, யாரும் இவரை கொன்றாரா என்றும் தெரியாத செய்திகள் இன்னும் பரவிக்கொண்டுதான் இருக்கிறது. சிலர் சொல்லும்போது தாடிக்காரர் தான் கொன்று சென்று விட்டான் என்று கூறுகிறார்கள். தாடிக்காரரா யாரா என்றும் இதுவரையும் இவர் இரு மரணத்தில் மர்மமாக தான் கொண்டிருக்கிறது. இவர் மரணம் எதனால் நிகழ்ந்தது என்று இன்றும் தெரிய.